காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. ஆமாங்க, இன்றைய தினம் பங்குனி உத்திரம். அனைவருக்கும் இனிய பங்குனி உத்திர நல்வாழ்த்துக்கள். நான் Thamizharasi Balamurugan. நான் ரொம்ப நலமாக இருக்கிறேன். அதை மாதிரி நீங்கள் எல்லாரும் நலமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய பல விஷயங்களை நான் 2-3 நாட்களாக நம்முடைய சேனலில் நான் போட்டுட்டு இருக்கேன். உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை நீங்கள் செஞ்சு முருகனுடைய அருளை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் பரிபூர்ணமாக பெறுங்க. ஏன் மற்ற நாட்களுக்கு இல்லாத சிறப்பு இந்த பங்குனி உத்திரத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்திரம் அப்படிங்கிறது 12வது நட்சத்திரம். அதாவது அந்த நட்சத்திரத்தோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம வீட்டிலலாம் பழைய பொருள்கள்லாம் எங்கே வச்சுருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்திரத்தில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த பரன் மேலே. அதே போலவே நீங்கள் இந்த உத்திரத்தன்று முருகனை வேண்டி செய்யக்கூடிய ஒரு சின்ன வழிபாடு கூட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயரத்துக்கு கொண்டு செல்லும். அதனால தான் ஒரு 3 நாட்களாக இன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டாக ஒன்று ஒன்றா கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ இன்றைய பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்முடைய சேனல் இந்த அளவு வளர்ந்து வருவதற்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் காரணம். இன்றைய பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஏன்னா இன்னைக்கு கிவ் அவே கண்டெஸ்ட் இருக்குது. ஸோ எப்பொழுதும் போல் 5 பேருக்கு வந்து பரிசு அனுப்பி வைக்கப்படும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளார போகலாம். இன்று இரவு வரக்கூடிய சுக்ரஹோரையில் 8 to 9 இந்த ஒரு எளிய வழிபாட்டை அனைவரும் செய்யுங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நேற்று இன்றைய தினம் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதில் துவரம்பருப்பும் ஜாதிக்காயும் நீங்கள் வாங்குங்க. நாளைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வழிபாடு செய்ய போகிறோன்னு சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஜாதிக்காய் அப்படிங்கிறது பழங்காலத்திலிருந்தே பண ஈர்ப்புக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருந்தாலும் ஆன்மீக குணங்களும் இதில் நிறையவே இருக்குது. ஆன்மீக குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய மனதை அமைதிப்படுத்த மிக முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுகிறது. தூக்கம் வராதவங்க மனசு வந்து ரொம்ப அமைதிப்படுத்தி அவங்கள தூங்க செய்வதற்கு இந்த ஜாதிக்காய் வந்து ரொம்ப பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதிக்காய் எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது பணம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஒவ்வொரு வியாழனும் குபேர காலத்தில் குபேரர் விளக்கு ஏற்றும் பொழுது நீங்கள் நல்லெண்ணெய் பயன்படுத்தினாலும் சரி, நெய் பயன்படுத்தினாலும் சரி, அதோடு நீங்கள் இந்த ஜாதிக்காய் எண்ணெய் 2 சொட்டு விட்டு நீங்கள் ஏற்றும் பொழுது நல்ல வந்து ஒரு தன ஆகர்ஷண சக்தி, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஜாதிக்காய் உங்களை சாதிக்க வைக்கும் காய். நீங்கள் என்ன நினச்சி இந்த ஜாதிக்காயை உங்கள் கைகளில் வச்சு வேண்டினாலும் அது நிச்சயம் உங்கள் வசமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்துலலாம் அந்த கல்லாப்பெட்டியில் கடைகள்லாம் இருக்கும்ல, அதில் வந்து நம்ம அந்த ட்ராயர் மாதிரி இருக்கும், அதில் கிண்ணம் கிண்ணமாக எவர் சில்வர் கிண்ணம் இருக்கும். அந்த கிண்ணத்தில் ஜாதிக்காயை போட்டு வச்சுருப்பாங்க நம்முடைய முன்னோர்கள். அது வந்து பணத்தை ஈர்ப்பதற்காக தான் அந்த காலத்திலிருந்தே அது பயன்படுத்தப்பட்டது. இது சீக்கிரமாக வீணாவும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் 3 ஜாதிக்காயை ஒரு சிகப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி உங்களுடைய நிலைவாசல்ல நீங்கள் தொங்க விடும் பொழுது அந்த வீட்டில் இருப்பவங்க ரொம்ப உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பார்கள். எந்தவித கெட்ட சக்தியும் அவர்களை அண்டவே அண்டாது. அத்தகைய தன்மை இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. இந்த ஜாதிக்காய் முடிச்சியே நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றினா கூட போதுங்க. ரொம்ப சீக்கிரத்துலலாம் இது பூச்சி பிடிக்காது. இன்று இரவு இதை மாதிரி ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஜாதிக்காயை எடுத்துக்கோங்க. நீங்கள் காலையிலே குளிச்சிருந்தாலும் 8 to 9 நீங்கள் இதை செய்வதற்கு முன்பு முகம் கை கால்லாம் அலம்பிட்டு உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிடுங்க. 8 to 9 யாரெல்லாம் கீழே அமர முடியுமோ தரை விரிப்பு போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். தீபம் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணுங்க. நீங்கள் வந்து இப்போ தரையில் உட்கார முடியலன்னா சேரில் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இந்த ஜாதிக்காயை உங்கள் கைகளில் வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை தீர்வதற்கு முருகனை பார்த்து வணங்குக. முருகனை பார்த்து வணங்குவது எந்த விதத்தில் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய பாதங்களை கண்குளிர பார்த்து வணங்குங்கள். யார் ஒருத்தவங்க ஒரு தெய்வ தரிசனத்தின் போது முதல்ல அவருடைய பாதங்களை வணங்கிட்டு அதுக்கப்புறம் முகத்தை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் பாதத்தில் சரணடைகிறேன், சரணாகதி அடைகிறேன், நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு முதல்ல உங்கள் வீட்டு ஃபோட்டோவோ அல்லது சிலையோ அவருடைய பாதங்களில் உங்களுடைய 2 கண்களால் அவரின் பாதங்களை தரிசனம் செய்யுங்க. தரிசனம் செஞ்ச கையோட நீங்க இந்த ஜாதிக்காயை ஒரு கைப்பிடி துவரம் பருப்புல வையுங்க. துவரம் பருப்பை வைப்பதற்கு நீங்க உலோகமும் எடுக்கலாம், பிளாஸ்டிக் எடுக்கலாம், கண்ணாடி எடுக்கலாம், மண் எடுக்கலாம், செராமிக் எடுக்கலாம். ஏன்னா இன்றைய ஒரு இரவு மட்டும்தான் நம்ம இதை நம்ம பூஜை அறையில வைக்க போறோம். இது வந்து துவரம்பருப்பு செவ்வாய் கிரகத்துக்கு உரிய ஒரு தானியம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த துவரம்பருப்பை ஒரு கைப்பிடி எடுத்துட்டு அதற்கு மேலே வந்து இந்த ஜாதிக்காயை வச்சிடுங்க. நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை தவிர எல்லாருமே வந்து இந்த ஜாதிக்காயை, துவரம்பருப்பில் வச்ச ஜாதிக்காயை வந்து வணங்கலாம். இந்த இரவு முழுவதும் இது வந்து உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் இந்த ஜாதிக்காயை எடுத்து உங்களுடைய பீரோவில் வைக்கிறதுனா வைக்கலாம், அல்லது நீங்கள் பணம் பரிவர்த்தனை செய்யக்கூடிய இடங்களில் கேஷ் பாக்ஸில், கல்லாப்பெட்டியில், உங்கள் சட்டை பையில் கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. யார் ஒருத்தவங்க இந்த சட்டை பையில் ஜாதிக்காயோ அல்லது பர்ஸில் ஜாதிக்காய் இருக்குதோ அவர்களுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை செலவு பண்ணால் கூட ஏதாவது ஒரு வகையில் அதை திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இன்று இரவு சுக்ரஹோரை அப்படின்னாலே சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எத்தகைய பண தடைகள் சுமைகள் உங்களுக்கு இருந்தாலும் அது எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் இப்படிலாம் நம்ம வாழணும்னு நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. அதனால் எல்லாருமே பண்ணுங்க. தயவு செய்து தீட்டுக்காரர்கள் யாருமே பண்ணாதீங்க. அதே போல் அசைவம் நான் தெரியாமல் சாப்பிட்டேன் அப்படிங்கிறவங்களும் இதை நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடாது. நீங்கள் அடுத்த வாரம் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா இது வருடத்திற்கு ஒரு முறை இந்த பங்குனி உத்திரத்தன்று இதை செய்யும் பொழுது நமக்கு கோடான கோடி பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். நம்ம சேனல்ல இன்னைக்கு கிவ் அவே அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாருமே ரெடியாக இருப்பீங்க. இப்போ கிவ் அவேக்கான கேள்வியை பார்க்கலாம். இந்த தகவலை நான் ஏற்கனவே உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். எப்பொழுதும் போல முதல் 5 பேருக்கு நம்ம சேனல் சார்பாக கிஃப்ட் அனுப்பி வைக்கப்படும். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய மூல மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற இந்த மூல மந்திரத்தை எழுதியவர் யார்? முதல் 5 பேருக்கு பெயர் வந்து கிளியராக வந்து கமெண்ட் செக்ஷனில் இருந்தால் மட்டும்தான் நான் அவங்கள செலக்ட் பண்ணுவேன். ஸோ செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வின்னர்ஸை வந்து நான் இந்த பதிவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக நான் வந்து கொடுத்துருவேன். 10 நிமிஷத்துலேயே நான் வந்து வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிவிடுவேன். வின்னர்ஸ் வந்து அவங்களுடைய முழு அட்ரஸ்ஸு, பின்கோடு, மொபைல் நம்பர் அதெல்லாம் நீங்கள் இன்றைக்கே எனக்கு மெயில் அட்ரஸில் அனுப்பிச்சிடுங்க. மெயில் அட்ரஸையும் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. முருகனுடைய மூல மந்திரத்தோட ஆசிரியர் யார்? இதுதாங்க கேள்வி. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு இரவு 1 மணி நேரம் 8 to 9 இதை செய்யணும். நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் இதை மாதிரி ஷேர் பண்ணி விடுங்க. அதில் உங்களுக்கு நிறைய புண்ணியமும் கிடைக்கும். நம்மளுடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதில் வந்து 2 லெவல் இருக்குது. ஸ்டார் லெவல் இருக்குது, டைமண்ட் லெவல் இருக்குது. நீங்கள் எந்த லெவலில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.